வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இறை அருளுடனும் குரு அருளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை இந்த ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் விவரங்களை காண்போம். ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 11ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆங்கிலத்தில் 24/1/2025. இன்றைய நாளுக்கான திதி மாலை 7:26 வரை தசமி திதியும் அதன் பின் ஏகாதசி திதியும் காணப்படுகிறது. நாள் முழுவதும் தேய்பிறை திதியாகும். இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் அனுச நட்சத்திரம் ஆகும். இன்றைய நாளுக்கான நாமயோகம் நாள் முழுவதும் விருத்தி நாமயோகம் ஆகும். இன்றைய நாளுக்கான கரணம் காலை 6:37 வரை வணிசை கரணமும் மாலை 7:26 வரை பத்திரை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் மாலை 4:50 முதல் 5:50 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 10:54 முதல் 12:23 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் மாலை 3:20 முதல் 4:48 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை 7:57 முதல் 9:26 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. இன்று அவசியமாகவோ முக்கியமாகவோ மேற்கு திசையை நோக்கி செல்ல இருப்பவர்கள் வெள்ளம் தானமாக கொடுத்துவிட்டு செல்லலாம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பு நாளாக அமையும். இன்றைய நாளில் நீங்கள் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது சிறப்பாக இல்லை. நவமி தசமி இரண்டு தினங்கள்லையும் நீங்கள் எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருக்கணும். அதுவும் பொருளாதார ரீதியான காரியங்கள், பூமி, நிலம், சகோதர இரத்த சம்பந்தப்பட்ட விடயங்கள் இன்று செய்யக்கூடாது. செய்தால் உங்களுக்கு தடைகள் ஏற்படும். இன்றைய நாளில் நீங்கள் அரசாங்க சம்பந்தப்பட்ட பணிகளை செய்யலாம். மற்றும் அரசாங்க தொழிலுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் இன்றைய திதி சாதகமாக இல்லை. முதலாவதாக மேசராசி. மேசராசியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அவங்களுடைய குழந்தைகள்னால வேதனைகள் பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கிறது. வேதனைன்னு படக்கூடிய நாளாக இருக்கிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அதை நினச்சி வேதனைப்படுவாங்க. குழந்தைகளுக்கு நீண்ட நாளாக சில மனக்குழப்பங்களும், குழந்தைகளால் மனக்குழப்பங்களும், நீண்ட நாளாக இருந்து வந்த நோய், உடல் உபாதைகளால் நீங்கள் கொஞ்சம் வேதனைப்படக்கூடிய நாளாகவும் இன்றைக்கு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் விடயத்தில் கவனம் தேவை. அவர்கள் வெளியே செல்லும் போதோ விளையாடும் போதோ சில விபத்துக்களும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. அல்லது குழந்தைகளால் மன வருத்தம் அல்லது அதாவது இந்த வெக்கங்கள், அவமானங்கள் வரக்கூடிய நாளாக இருக்கிறது. அதனால் குழந்தைகள் விடயத்தில் இன்று அவதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். இன்று குழந்தை அப்படின்னாலே நவக்கிரகத்தில் குரு பகவான் வந்துடுறார். அப்போ குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. அதே போல் குலதெய்வத்திற்கும் குழந்தைகளை நினச்சி குலதெய்வ வழிபாடையும் செய்யுங்க. இன்றைய நாள் அவங்களுக்கு எந்த ஒரு துன்பங்களும் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட இன்றைய வழிபாடு நீங்கள் செய்வதன் மூலியமாக இன்றைய நாளை சிறப்பான நாளாக மாற்றி கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிஷப ராசி நேயர்கள் இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீடு அல்லது காணி அதில் சில பிரச்சனைகள் வரும். நீங்கள் இன்றைக்கி இப்போ இருக்கிற வீட்டில் வாடகைக்கு இருந்தீங்கன்னா ஓனர் வந்து உங்களை காலி பண்ண சொல்லுவார். நான் அந்த வீடை கட்ட போகிறேன், அல்லது எனக்கு தெரிஞ்சவங்க உறவினர் வராங்க, அப்போ கூடிய சீக்கிரம் எனக்கு இந்த வீடை கொடுங்கன்னு சொல்லக்கூடிய நாளாக இருக்கும். அல்லது வீட்டில் சில பகுதிகள் உடைந்து விழுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதுகளை திருத்தக்கூடிய நிலைகள், அதுக்கு நீங்கள் வந்து செலவழிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அது சொந்த வீடாக இருந்தால் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க அல்லது பக்கத்து காணியில் இருக்கவங்க மூலியமாக சில பிரச்சனைகள் உபாதைகள் வரும். இல்லை நீங்கள் காணிகளை விற்கணும் அல்லது வேறு ஏதாவது விஷயத்துக்கு வீடு காணியை நீங்கள் வாடகை கொடுக்கணும்னு இருந்தால் இன்று அதுக்குரிய நாள் இல்லை. வீடு காணி விஷயங்களில் அவதானமும் நிதானமும் இருக்கணும். என்ன வேணாலும் வீடு சம்மந்தப்பட்ட விஷயமோ காணி சம்மந்தப்பட்ட விஷயமோ அசையும் சொத்து அசையா சொத்து இரண்டு மூலியமாகவும் சில பிரச்சனைகள் இன்றைக்கு வரக்கூடிய நாளாக இருக்குது. அதனால கொஞ்சம் அவதானம் இருக்கணும். அவதானத்துடன் இருப்பது நல்லது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக அமைத்து கொள்றதுக்கு அருகில் இருக்க சிவன் கோயிலில் சிவசக்தி வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு, முக்கியமாக ஒவ்வொரு நாளுமே குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்றைய நாளை மேலும் நன்மைக்குரிய நாளாக மாற்றி கொடுக்கும்.
அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நாள். யார் மூலியமாக யோகம் கிடைக்குன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக யோகத்தை அடையக்கூடிய நாளாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நீண்ட நாளாக துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டு இருந்திருப்பீங்க. இன்றைக்கி அவங்களே வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நன்மையான அல்லது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு வியாபாரம் இருக்குது, இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட நான் பேசியிருக்கேன், அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் அந்த அந்த இதுகளை அனுமதி பத்திரங்களை வாங்கிக்கொள்ளுங்க. இல்லை அங்கே ஒரு தொழில் இருக்குது, அந்த தொழிலை போய் நீ செய், நான் பேசியிருக்கேன், உங்களை அப்படி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அதையே அவரே வந்து பேசி முடிச்சு கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. இப்படி அவங்க மூலியமாக யோகங்களையும் நன்மைகளையும் மகிழ்ச்சிகளையும் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இந்த யோகத்தையும் மகிழ்ச்சியும் இன்னும் மேலும் வளர்த்து கொள்ள, அதாவது இன்று அதிகரித்து கொள்ள இன்று முருகப்பெருமான் வழிபாடு, முருகன் பெருமான் வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாளை நீங்கள் ஒரு யோகமான நாளாகவும் மேலும் நன்மை தரக்கூடிய நாளாகவும் அமைத்து கொள்ளலாம். அடுத்து கடக ராசி நேயர்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்களால் சில செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்களை இன்றைக்கி பார்க்காம இருக்கிறது நன்று. நண்பர்களுடைய ஆலோசனையை கேட்காம இருக்கிறது இன்றைக்கி நல்லது. நண்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஒரு அழைப்பு எடுத்து அங்கே ஒரு அவசரமாக ஒரு காரியம் வந்து கொஞ்சம் பாரு, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுன்னு சொன்னால் கூட தெளிவாக அந்த காரியங்களை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகிறது நல்லது. அல்லது உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகளையும் பண இழப்பீடுகளையும் அது கொண்டு வந்து விடும். உங்களுக்கு இன்றைக்கு குடும்பத்தில் சில மன சஞ்சலங்களையும் கருத்து வேறுபாடுகளும் உருவாகிறதுக்குரிய நாளாக இருக்கிறது. அதனால் நீங்கள் இன்றைக்கி நண்பர்களையும் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். தொழில் பங்குதாரர்கள், பார்ட்னர்கள் அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கோ அவங்களுக்காக விரயம் பண்ண போனீங்கன்னு சொன்னால், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனிடம் சில கருத்து வேறுபாடுகளும் சில சண்டை சச்சரவுகளும் உருவாகிறதுக்கான நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதனால் நிதானமாக யோசித்து எதை செய்தாலும் ஒரு தடவைக்கு 10 தடவை ஆலோசனை செய்து செய்வது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நாளை நீங்கள் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள புதன் பகவான் வழிபாட்டையும் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்கள், இன்று மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கு.
ஏன்னா நீங்கள் இன்றைக்கி உற்சாகமாக வேலை செய்வீங்க. உங்களுக்கு பண வரவு வந்திருக்கும். அதில் உங்களுடைய கடன்களை இன்றைக்கி அடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கே தெரியாமல் உங்கள் உடம்புக்குள்ளே ஒரு உற்சாகம், ஒரு புத்துணர்வு இன்றைக்கி உங்களுக்கு வந்த மாதிரி இருக்கும். அதாவது கடவுளே வந்து நம்மளை, உங்களுடைய இஷ்ட தெய்வமே உங்கள் உடம்புக்குள்ளே இறங்குன மாதிரி ஒரு ஃபீல். என்ன எனக்கு இப்போ ஒரு 10 யானோட பலம் வந்திருக்கு, என் மனசு அப்படி இன்றைக்கி வந்து ஒரு உறுதியாக இருக்குது, மனமகிழ்ச்சியாக இருக்குதேன்னு நீங்கள் அப்படி யோசிக்கக்கூடிய நாள். இன்றைக்கி தொழில் ரீதியாகவோ அல்லது உங்கள் வாழ்க்கை ரீதியாகவோ ஏதாவது ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா தெளிவான மனநிலையில் எடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்குது. இந்த யோகத்தை மேலும் வளர்த்துக்கொள்ள உங்களுடைய லக்னம் அல்லது ராசியின் அதிபதி என்று சொல்லப்படுகிற சூரிய பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு தரும். அவருடைய அதிபதியான சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலியமாகவும் இன்றைய நாள் மேலும் மேலும் அதிக சிறப்புகளை உங்களுக்கு அள்ளித்தர்றதுக்கு இருக்குது. அடுத்து கன்னி ராசியை பார்த்தோம்னா, கன்னி ராசிக்காரர்களே, இன்னைக்கு உங்களுடைய ஆசை காதலன் அல்லது காதலி அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி சில விரயங்களை செய்வீங்க. அந்த விரயம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையில் வரும். இல்லை அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்கள கூட்டிகிட்டு எங்கேயாவது கொஞ்சம் பயணம் போயிட்டு வருவோம், தூரமாக போயிட்டு வருவோம் அப்படின்னு போவீங்க. அப்படி போகிறனாலையும் உங்களுக்கு சில அலைச்சல்கள், அதனால உடல் சோர்வுகளும் ஏற்படுறதுக்கான நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக செலவு அல்லது விரயம் அல்லது மனச்சோர்வு, உடல் சோர்வு அடையக்கூடிய நாளாக இருக்குது. ஒரு சில பேருக்கு இந்த காதலன் காதலிகளுக்கு இடையிலேயே சில உரசல்கள், பூசல்கள், பிரிவினைகள், சண்டைகள், சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதனால இன்றைய நாள் நிதானமாகவும் தன்னுடைய ஆசைக்காக வேண்டி சில விஷயங்களை செய்கிறது. ஆசைங்கிறது வேற, சில மன மகிழ்ச்சி, அது நான் இப்படி இருக்கணும், ஆண்களாக இருந்தால் ஒரு பாட்டிக்கு போகணும், பாட்டிக்கு போயிட்டு ஒரு களியாட்டத்துக்கு போயிட்டு அதிகமாக போதை வஸ்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் நிதானம் தேவை. ஆசைக்காக போய் சில தேவையில்லாத விஷயங்களை செய்து வீண் விரயத்தையும் மனக்குழப்பத்தையும் உடல் உபாதைகளையும் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறிது கடினமான நாளாக, கடினம்ங்கிறது ஆரம்பத்தில் சந்தோஷத்தை கொடுத்தாலும் கடைசியில் முடிவில் வேதனையை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றி அமைத்து கொள்ள சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். துலா ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்கள் நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எதிர்பார்த்த லாபம், ஒரு தொழிலை செஞ்சுட்டு எனக்கு இவ்வளோ லாபம் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்க, அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். அந்த லாபத்தை எதிர்பார்த்து வீட்டில் ஏதாவது ப்ரொமிஸ் பண்ணியிருப்பீங்க, இங்கே அங்கே குழப்பம் வந்துடும். அதனால் உங்கள் மனசை தயார்படுத்திக்கொள்ளுங்க. நீங்கள் செய்த தொழில் காரியத்திற்கான, தொழில் ரீதியாக செய்த காரியத்திற்காக எதிர்பார்த்த வருமானத்தை இன்று ஈட்ட முடியாத நாள் மட்டுமட்டா வந்துடும். இல்லை கொஞ்சம் நஷ்டமும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த லாபத்தை வச்சு ஒரு விஷயத்தை நீங்கள் திட்டம் போட்டிருப்பீங்க. குடும்பத்தில் இப்படி செய்யணும், இந்த வீட்டு இப்படி செய்யணும், வீடை இப்படி மாற்றணும், காணியில் இப்படி செய்யணும், இல்லை காணியை விற்று இந்த லாபத்தை அடையணும் அப்படின்னு நினச்சிருக்க விஷயம் இன்று நடப்பதற்கான வாய்ப்பில்லை. அப்படி ஏதாவது ஒரு வியாபாரத்தை செய்வதாக இருந்தாலும் ஒரு நாள் தள்ளி போட்டு இன்று இல்லாட்டி நாளை சரி செய்யுங்க. நாளைக்கு உங்களுடைய நாள் ஒரு நல்ல நாளாக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியாது. அதனால் மனவேதனையும் சஞ்சலமும் அடைய வேண்டாம். இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு மற்றும் சிவபெருமான் வழிபாடு, அடுத்து சனி பகவான் வழிபாடு. ஏன்னா தொழில்னு வந்துட்டாலே அங்கே ஜீவனக்காரக சனி பகவான் வந்துடுவார். ஆஞ்சநேயர் அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் காவலாகவும் உறுதுணையாகவும் இருக்கக்கூடியது. ஆஞ்சநேயரும் சிவனுடைய அவதாரம்னு சொல்லப்படுது. சனி பகவான் தான் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் அப்படின்னு சொல்லப்படுது. அவரும் சிவனுடைய அம்சமாகத்தான் கொல்லப்படுது. இப்படி நம்ம சொல்கிறனால இவங்க மூவருட வழிபாடு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான நாள். உங்களோட முயற்சியால் உங்கள் சொந்த தொழில் ஒரு அடுத்த நிலைக்கு போகக்கூடிய நாள், அல்லது எதிர்பார்த்து இருந்த ஒரு பெரிய ஆர்டர் அல்லது பெரிய ஒரு கான்ட்ராக்ட் உங்கள் கைக்கு இன்றைக்கி தேடி வரக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் முயற்சி மூலயமா அதை செஞ்சுருப்பீங்க. உங்களுக்கு அதுக்கான லாபத்தை உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். தொழில் விருத்தி அடைய இல்லை சில திட்டங்களை போட்டு வச்சுருப்பீங்க. இல்லை நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரொஜெக்டை மாற்றுவோம், இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி விற்போம், இல்லை இந்த மாதிரியான உற்பத்தியை பெருக்குவோம். சில சில மாற்றங்களை உருவாக்குவதற்காக, தொழிலில் உருவாக்குறதுக்காக சில விடயங்களை நீங்கள் இன்று பல நாளாக திட்டம் போட்டு வச்சுருப்பீங்க. அதை இன்றைக்கி நடைமுறைப்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து தரும். தொழில்னாலே ஜீவனக்காரகன் என்று சொல்லப்படுற சனி பகவானை வழிபடுறது சிறப்பு. மேலும் லாபத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் வெற்றிகளை ஈட்டுவதற்கும் அந்த திட்டம் சரியாக செல்வதற்கு குலதெய்வ காவல் தெய்வ வழிபாடுகளும் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பமும் சஞ்சலமும் தரும். அதுவும் வந்து அப்பாவோட உடல்நிலை இல்லைன்னா அப்பாவே உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்துக்காக வேண்டி உங்களை திட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டும். அப்போ தந்தை மகன், தந்தை மகள் இந்த உறவுக்கிடையில் சில விரிச்சல்களும் இடைவேளைகளும் வெடிப்புகளும் வர்றதுக்கு இருக்கும். யாராவது ஒருத்தன் வந்து உங்களை பற்றி தப்பாக போட்டு கொடுத்துரும். இதனால் உங்கள் மேலே அவர் கோவப்படுவார். கோவப்பட்டு அதனால 4 வார்த்தையை அதிகமாக பேசிடுவார். அவருக்கு பிளட் ப்ரெஷர் ஏறி போயிடும், இரத்த அழுத்தம் ஏறி போயிடும். மீனும் நீங்கள் தான் அதுக்காக வேண்டியும் கவலைப்பட வேண்டி வரும். இப்படி சில குழப்பங்களை உருவாக்கக்கூடிய நாளாக இருக்குது இன்றைக்கி. அதனால் அமைதியாக இருக்கிறது நல்லது. தந்தையினாலே இதில் சூரிய பகவான் வந்துடுறார் ஜாதக விதிப்படி. அப்போ சூரிய பகவான் வழிபாடு இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி அமைதி தேவை. யார் உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்கிற எண்ணம், நிதானம் உங்கள் மனசில். ஸோ இன்றைக்கு சூரிய பகவான் வழிபாடு, அமைதியாக இருக்க தியானம் செய்வது மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்று நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். விபத்துக்கள் ஏற்படலாம், ஒரு சூடு படலாம், வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது உங்கள் உடல்நிலையோ மனநிலையோ பாதிச்சிடும். தொழில் நிறுவனத்துலேயோ இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கே ஏற்படலாம், அல்ல நீங்கள் செய்கிற தொழில் நிறுவனத்தில் ஏற்படலாம், இல்லை வாகனத்தில் ஏற்படலாம், இல்லை வீட்டில் ஏற்படலாம். ஏதோ வகையில் ஒரு நஷ்டத்தையோ விபத்தையோ இன்று நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அந்த நாளை உங்கள் மனம், உங்கள் உடல் சில நேரத்துக்கு பாதிக்கப்படலாம். அதனால் கவனமாகவும் நிதானமாக இருக்கவும். இன்றைய நாளில் உங்களோட குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியமாக இருக்குது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடுகளை இன்றைக்கி நீங்கள் வந்து செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு பாதுகாப்பான நாளாக இன்றைய நாளை அமைத்து கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்குது. புதிதாக ஒரு பங்குதாரர் உங்களை தேடி வருவாங்க. இன்வெஸ்டர். ரொம்ப நாளாக நீங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, எனக்கு இந்த தொழிலில் இப்படி ஒரு விஷயத்தை செய்யணும், இல்லைன்னா இந்த மாதிரி வெளிநாடு போகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் ஒருத்தர் வருவார், பங்குதாரரே சொல்வார், பரவாயில்ல இதை போய் நீ செஞ்சுட்டு வா, இல்லை நான் உனக்கு காசு தரேன் நீ போ, எனக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருக்காங்க, நான் அதில் உங்களோட ஒரு இது பண்ணுறேன், அந்த மாதிரி உங்களுக்கு உறவுகள் ஏற்பட முடியும். மனைவி மூலியமாக வெளிநாட்டு யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்குது. மேலும் இந்த நாளை யோக நாளாக மாற்றி மகாலட்சுமி வழிபாடு செய்யும். அடுத்து மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்று உங்களுக்கு கடன்காரர்களால் தொல்லைகள் ஏற்படக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை அப்படியே கடன்காரருக்கு செட்டில் பண்ண வேண்டிய ஒரு நாளாக இருக்குது.
கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால அவதானமும் நிதானமும், கடனை ஒரு நாள் தள்ளி போட்டு வாங்க முடியும்னா தள்ளி போட்டு வாங்க, வாங்க முடியாது ஏன்னா சூழ்நிலை அப்படி தான் இருக்குன்னா நீங்கள் வாங்கி தான் ஆகணும். வாங்காமல் இருப்பது நல்லது. வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு நாள் தள்ளி போடுங்க. அடகு வைக்காதீங்க. எதையுமே அந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் இருக்குது இன்றைக்கி உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாளை உங்களுக்கு மேலும் நன்மையான நாளாக மாற்றிக்கொள்ள விநாயகர் வழிபாடு, பஞ்சபூத அதிபதியான விநாயகர் வழிபாடு, குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வ வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இன்றைக்கி நான் சொல்கிறது உங்களுக்கு பொறுமை. எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை வேணும். பொறுமைங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம், பொருள், ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நேரம், காலம், இடம், பொருள், யாருக்கிட்ட அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயத்தில் நம்மளே நம்மளுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகளோ ஒரு எல்லையை வகுத்து கொள்கிறோம். இது இப்படி இருக்கணும், இந்த இதுக்கு நாங்கள் இப்படி இருக்கணும் அப்படின்னு. அந்த விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு மாறாக செயற்படும் போது நம்மளுக்குள்ளே ஒரு வேகம் வரும். அது என்ன இப்படி நம்ம செஞ்சிடணும், இதை இப்படி செஞ்சிடணும், இதை இந்த டைமுக்குள்ளே முடிச்சுக்கொள்ளணும். அந்த வேகத்தினால உடலுக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்படுது. அதாவது இரத்த அழுத்தங்கள் அதிகரிக்கும், இரத்த ஓட்டங்கள் அதிகரிக்கும், சில நேரங்களில் சுவாசங்கள் அதிகமாக தேவைப்படும். இது உடலுக்கும் மனதுக்கும் நம்ம கொடுக்குற சில பிரச்சனைகள், வேதனைகள், உபாதைகள், பாதிப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை நம்ம கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு வேகம் வரும்போது, அவசரம் வரும்போது இதை நம்ம அழகாக ஒரு திட்டம் தீட்டி இருக்கணும். இதை இந்த டைமில் இதை செய்தால் போதும், இந்த டைமில் இதை செய்தால் போதும், இது இப்படி நடந்தால் சரி. ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது கூட திட்டமிட்டு இங்கேருந்து நான் அங்கே போகிறதுக்கு ஒரு 15 நிமிடம் அப்படின்னா இன்னொரு 15 நிமிடத்துக்கான ஒரு திட்டத்தை சேர்த்தி போனீங்கன்னா அவசரப்பட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. பொறுமையை இழக்க தேவையில்லை. மனதாலையும் பொறுமையை இழந்து வாகனத்தையும் அதிவேகமாக ஓட்டி சில நேரங்களில் போக்குவரத்து விதிகளை மீறக்கூட சூழ்நிலைகள் ஏற்படும். இது போக்குவரத்து ஏற்று. மனித நிலையில் பார்த்திங்கன்னா பொறுமையை இழந்த உடனே சில சகாத வார்த்தைகளை பேசுகிறோம். சில நேரங்களில் அவங்கள வேதனைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறோம். இப்படி நம்ம பேசாமல் இருக்கோம். அப்போ என்ன செய்யணும்? நிதானம் தேவை. பொறுமையை இழக்கக்கூடாது. எந்த ஒரு நிலை வந்தாலும் ஆங்கிலத்தில் சர்க்கம்டன்ஸ் சிச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையை அமைதியாக பொறுமையாக அப்படியே அதை கையாளக்கூடிய திறனை நம்ம வளர்த்துக்கணும். இதற்கு நமக்கு தியானம் முக்கியம், அமைதி முக்கியம்.
அதே நேரத்தில் தெய்வ வழிபாடுகள் முக்கியம். இறைநிலையை உணர்ந்து முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது அமைதி. எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கான், எல்லாமே இறைவன் இருக்கான், அவன் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வான். அப்போ நம்மளுக்குள்ள பொறுமையை வளர்க்கணும், அமைதியை வளர்க்கணும், ஒரு நிதானத்தை வளர்க்கணும். அப்படி வளர்ப்பதன் மூலியமாக உடல் மனம் உபாதைகள்லேருந்து நம்ம காத்துக்கிட்டு ஒரு நல்ல பிரதியாக வாழலாம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. மீண்டும் இதே நேரம் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.